பாருங்க, இந்த உலகத்திலே அநேகர் எங்களை எதிர்த்து பேசலாம், அநேகர் குற்றச்சாட்டலாம், அநேக வெட்கங்கள், அநேக அவமானங்கள் இந்த உலகத்திலே எங்களுக்கு வரலாம். சத்துருவானவன் எங்களுடைய சத்துரு அதை கொண்டு வரலாம். ஆனால் அவைகளின் மத்தியிலே என்ன செய்கிறார் ஆண்டவர்? எங்களுடைய தலையை அபிஷேகம் பண்ணி எங்களை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். மொர்தெகாய் என்கின்ற ஒரு மனுஷனை நான் எங்கள் எஸ்தர்ல பார்க்கிறோம். அங்கே ஆமான் என்கின்ற ஒரு மனுஷன் அந்த ராஜாவுக்கு கீழே வேலை செய்து கொண்டிருந்தான். இந்த ஆமானுக்கு இந்த யூதர்களை கண்ணிலேயே காட்டக்கூடாது. யூதர்களை மட்டுமில்லை, இந்த மொர்தெகாயை எப்படியாவது கொண்டு போடணும்ன்றதான் ஆமானுடைய எண்ணம். இப்போ ஒரு நாள் இரவு ராஜா வந்து நித்திரை வரவில்லை. அப்ப அவர் வந்து அந்த ராஜ்யத்திலே நடந்த காரியங்களை வாசிக்கும்படிக்காக அந்த இதுகளை வாசிச்சு கொண்டிருக்கிறார். வாசிச்சு கொண்டிருக்கும் பொழுது மொர்தெகாய் என்கிற மனுஷன் அந்த ராஜ்யத்துக்கு செய்த நன்மையை குறித்து வாசிக்கின்றார். வாசிட்டு கேட்கிறாரு, இந்த மொர்தெகாயை யாராவது கனம் பண்ணினாங்களா? ஏதாவது கனம் பண்ணப்பட்டவன் அவன்கிட்ட? அவர்கள் சொல்றார்கள் இல்லை என்று சொல்லி. அப்ப ராஜா ஒரு முடிவெடுக்கின்றார், மொர்தெகாயை கனம் பண்ணுகிறது. அப்ப ராஜா கேட்கிறார், யார் அங்க வெளியில யார் நிக்கிறதுன்ற? வெளியில ஆமான் நிக்கிறார். யார் ஆமான்? மொர்தெகாயுடைய எதிர் சத்துரு. அப்ப ஆமானை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, நான் ஒரு மனுஷனை கனம் பண்ண வேண்டும், எப்படி கனம் பண்ணலாம்னு கேட்கிறாரு. ஆமானுக்கு பெரிய குஷி ஆயிட்டுது. ராஜா என்னத்தான் கனம் பண்ண போறாரு, இப்ப எப்படி கனம் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு சொல்றான், ராஜாவே, உம்முடைய ராஜ வஸ்திரத்தை தரிப்பித்து ராஜா போற குதிரையில அவனை அமர்த்தி ராஜ கிரீடத்தை அவனுக்கு போட்டு அவனை இந்த நகரம் நகரமாக ஊர்வலமா பண்ணி அவனை கனப்படுத்தலாம் என்று அவர் யார் நினைச்சாரு? தன்னைத்தான் கனப்படுத்த போறான். அப்ப ராஜா அவருக்கு திரும்ப பதில் சொல்லுகிறார். எஸ்தர் 6வது அதிகாரத்துல 10வது 11வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய்
ஓ, சீக்கிரமாய் நீ வந்து சொன்னபடியே வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய்
ராஜ அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய
யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய்,
அந்த பிரகாரம் செய். நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி.
ஒன்றும் தவறாம நீ செய்யணும்.
அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான்.
அலங்கரித்து ஏற்றி ராஜா கனம் பண்ண வேண்டிய மனுஷனுக்கு இப்படியே நடக்கும் என்று சொல்லி சொல்லி அந்த குதிரைக்கு முன்னால போறாரு. யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். சத்துருக்கு முன்பாக எங்களுடைய தலையை அபிஷேகம் செய்கின்றவர். யார் யாரெல்லாம் எங்களை வெட்கப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை அவமானப்படுத்தினார்களோ, எந்தெந்த நாவுகள் எல்லாம் எங்களுக்கு எதிராக குற்றமாக எழும்பியதோ, அவ்வளவு நாவுகளையும் நாங்கள் நியாயம் தீர்த்து தேவனுடைய கரத்தினாலே அவ்வளவு சத்துருக்களுக்கு முன்பாக எங்களை கனப்படுத்துகிற தேவனாக இருக்கின்றார் அவர். அதுதான் நீங்க மொர்தெகாய்க்கு நடந்தது. அவன் அந்த சத்துருவுடைய சிந்தையில ஓடின சிந்தையில யோசிச்சு பார்க்கல எனக்கே சிரிப்பா இருந்தது இல்லையா? எப்படி இருந்திருக்கும்? கொல்லோனும் எதிரி யூதர்களை எதிர்க்கிற ஒருவன் வந்து அவனை கனப்படுத்த வேண்டிய தன்மைக்கு ஆண்டவர் தான். அதான் நம்முடைய ஆண்டவருடைய தன்மை. சத்துருக்கள் சூழ இருக்கின்றார்கள், போராட்டம் சூழ இருக்கின்றது என்று நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் அந்த போராட்டத்தின் மத்தியிலே எங்களுக்கு கனமும் உயர்வும் கிடைக்கும். ஆண்டவர் எங்களுடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கின்றார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும், ஆனால் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர் ஜீவனை தருகின்றவர், அவர் பரிபூரணத்தை தருகின்றவர், எங்களை கைவிடாத தேவனாகவே இருக்கின்றார். அப்ப முதலாவது இந்த அபிஷேகம் எங்களை கனப்படுத்துகிறதா இருக்கின்றது. யாத்ரா 30வது அதிகாரத்துல 30வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
ஆரோனும் அவன் குமாரரும் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ அவர்களை அபிஷேகம் பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக.
அபிஷேகம் பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக. அப்ப இந்த தைலம் வந்து முதலாவது எங்களை கனத்தை கொடுக்கின்றது. இரண்டாவது காரியம் எங்களை பிரித்தெடுக்கின்றது, எங்களை அடையாளப்படுத்துகின்றது, எங்களை பரிசுத்தப்படுத்துகின்றது. நாங்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுடைய சொந்த ஜனம் என்று எங்களை பிரித்தெடுக்கின்று பரிசுத்தப்படுத்துகிறதா இருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்லுகின்றாரு, நான் தாவீதை கண்டுபிடித்தேன். இதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனினாலே கண்டுபிடிக்கப்பட்டவர்கள். தாவீது தன்னுடைய குடும்பத்தினாலே மறக்கப்பட்டவனாக இருந்தான், மறைக்கப்பட்டவனாக இருந்தான். ஆனால் தேவன் அவனை கண்டுபிடித்து அபிஷேகம் பண்ணினார். அதனால் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தினாலே, மனிதர்களினாலே, மற்றவர்களினாலே நாங்கள் அங்கீகரிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், மறக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவன் எங்களை கண்டுபிடித்து, எங்களை அடையாளப்படுத்தி, எங்களை அபிஷேகித்து, எங்களை பரிசுத்தப்படுத்தி அவருடைய காரியத்துக்காக செல்லும்படிக்காக அதிகாரமும் கொடுத்திருக்கின்றார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த அழைப்பு இருக்கின்றது. எங்கள் மேலே இங்கே பூசப்படுகிற இந்த எண்ணெய் வந்து சாதாரண விஷயம் அல்ல. அவருடைய பரிசுத்த சந்ததி என்று அடையாளப்படுத்துகிறது, எங்களை பிரித்து எடுக்கின்றது, இந்த உலகத்தை விட்டு பிரித்து எடுக்கின்றது. அவருடைய ஒரு காரியத்தை செய்வதற்கு என்று எங்களை தெரிந்தெடுத்து கண்டுபிடித்து எடுக்கிறதாக இருக்கின்றது. ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு சோல்ஜர், ஒரு போர் வீரன் வந்து இப்ப போருக்கு போகணும்னு சொன்னா என்ன கொடுப்பாங்க? யூனிஃபார்ம் கொடுத்து அனுப்புவாங்க இல்லையா? இப்ப இந்த யூனிஃபார்ம் என்னத்தை குறிக்கின்றது? அவனுக்கு அவன் மேலே இருக்கின்ற அந்த அழைப்பை குறித்து அவனை போருக்கு அனுப்புகின்றது. இப்ப யூனிஃபார்ம் கொடுக்கல என்னென்ன எல்லாம் கொடுப்பாங்க? சப்பாத்து கொடுப்பாங்க, பேண்ட்ஸு, ஷர்ட்டு, அது மட்டுமா கொடுப்பாங்க? கன்னும் கொடுப்பாங்க, ப்ரொடெக்ஷனுக்கு தொப்பியும் கொடுப்பாங்க இல்லையா? பாருங்க, ஏனென்றால் எங்களுக்கு தரப்படுகிற இந்த அபிஷேகமானது எங்களை பாதுகாக்கிறதா இருக்கின்றது, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வல்லமையாக இருக்கின்றது இல்லையா? ஏண்டா அபிஷேகம் நுகத்தின் தடியை முறிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த அபிஷேகம் எங்களுக்கு வரும் பொழுது நாங்க நினைக்க கூடாது இது ஒரு வெறும் ஒரு அடையாளம், இது ஒரு ஷர்ட்டும் பேண்டும்.
இல்ல, அதற்கு பின்பாக அங்கே ஒரு அதிகாரம் இருக்கின்றது, அங்கே ஒரு வல்லமை இருக்கின்றது. அந்த வல்லமை எங்களை நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதான் 2 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல 4வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய்.
தேவ பலமுள்ள இது வந்து எங்களுக்கு தரப்பட்ட இந்த அபிஷேகம், எங்கள் மேலே ஊற்றப்பட்ட இந்த எண்ணெய் வந்து தேவ பலமுள்ளதாக இருக்கின்றது. இது ஒரு வல்லமை, இது ஒரு வெப்பன் இல்லையா? எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வெப்பன். ஏசாயா 10:27 சொல்லப்பட்ட போது அபிஷேகத்தினாலே நுகம் முறிந்து போகும் என்று சொல்லுகிறது. சங்கீதம் 92:10 சொல்கிறது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புதிய எண்ணெயினாலே அபிஷேகம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, சவுலை வந்து ஆண்டவர் அபிஷேகம் பண்ணார். அவருடைய சுதந்திரத்துக்கு தலைவனாக அங்கே 1 சாமுவேல் 10வது அதிகாரத்துல 1வது வசனத்துல அவர் வந்து அபிஷேகம் செய்கின்றார். சவுல் எப்படிப்பட்டவன்? சவுலை தேடித்தான் பிடிக்க வேண்டியதா இருந்தது. ஏன்? ஓடி போய் ஒளிஞ்சவன். சவுலை தேடி பிடிச்சு அபிஷேகம் பண்ணுகின்றார். அபிஷேகம் பண்ணி அங்கே 10வது 11வது வசனத்துல என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம்.
அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது, இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது.
மலைக்கு வந்த பொழுது அவனுக்கு எதிராக வந்தது.
அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால்
தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதால்
அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான்.
அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னான்.
அதற்கு முன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கதரிசிகளோடு இருந்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது, கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன?
கீசியின் குமாரனுக்கு வந்தது என்ன? இந்த செல்வத்தாரண்ட பிள்ளைக்கு வந்தது என்னது கேட்பாங்க. ஏன்? எங்கள் மேல வந்த அபிஷேகம் ஒரு அதிகாரத்தை, ஒரு வல்லமையை எங்களுக்கு தருகின்றது. கேட்டுட்டு என்ன சொல்றாங்க?
சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ
ஒருவனோ என்று கேள்வி கேட்கிறார்கள்.
என்று அந்த ஜனங்கள் ஒருவரோடு
ஒருவருக்கு ஒருவர். பாருங்க, சும்மா இருந்த சவுல், ஆனால் இங்கே அபிஷேகம் செய்யப்பட்ட பொழுது ஒரு வல்லமை வந்தது, ஒரு அதிகாரம் வந்தது. ஆண்டவர் ஒரு காரியத்தை அவனூடாக செய்தார். இதுதான் தேவ பலம் என்று சொல்லுகிறது. இப்ப 2 டன் ட்ரக் வந்து ஃபாஸ்டா வந்து ஒன்று இருக்குது, 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர்ல. நீங்க உங்களோட கையால் அப்படியே தடுத்து நிப்பீங்களா? யாராவது இருக்கிறீங்களா? 10 டன் ட்ரக் 100 கிலோமீட்டர் ஹவர்ல வந்தாலும் கூட தன் கையை ஒரு போலீஸ்காரன் இப்படி போட்டான்னு சொன்னா அது நின்றுதான் ஆகணும். அது தொடவே தேவையில்லை. தொடணுமா? போலீஸ்காரன் கையை போட்டா அதுதான் அதிகாரம். பாருங்க, அபிஷேகம் எங்களுக்கு என்னத்தை தருகிறது? அது நாங்க போய் ட்ரக்கை தள்ள தேவையில்லை, கையை போட்டு நிப்பாட்டலாம். ஏன்? அந்த அதிகாரத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கின்றது.
பாருங்க, எங்கள் மேலே ஆண்டவர் எங்களை தெரிந்து கண்டுபிடித்து தெரிந்து கொண்டு அடையாளப்படுத்தி இருக்கிறார். ஒரு காரியத்தை தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு அழைப்புக்காக ஸ்பெசிபிக்கான ஒரு அபிஷேகம் எங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அபிஷேகம் என்ன செய்கிறது? எங்களுக்கு அதிகாரத்தை தருகின்றது. சத்துரு எவ்வளவு ஸ்பீடா வந்தாலும், எவ்வளவு ஃபோர்ஸா வந்தாலும், நாங்க கையை நீட்டி நில்லுன்னு சொன்னா நிப்பான். ஏன்? எங்கள் மேலே கொடுக்கப்பட்ட அதிகாரம் அப்படிப்பட்டது. வானத்துக்கு மேலேயும் கீழேயும் சகல அதிகாரத்தையும் கொண்ட இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய அதிகாரத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி.